ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி red get ready with me அப்படியே நான் எப்படி ரெடி ஆகிறேன் அண்ட் எங்கே போக போகிறோம் அப்படின்னு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வந்து ஆன்லைனில் வாங்கின சாரீ தான். நல்ல ஒரு சூப்பரான சில்க் காட்டன் சங்கீதா பொட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கின இந்த சாரீ. அண்ட் இந்த ஜும்கி அண்ட் பேங்கிள்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கினது. ஓகே, அண்ட் வாட்ச் வந்து டைட்டன் வாட்ச், லாஸ்ட் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ஒரு வாட்ச். ஸோ அப்போ நான் கிளம்பிட்டேன். இவ்வளோ தான் என்னுடைய கெட் ரெடி. ரொம்ப சிம்பிளாக அண்டு அப்படி தான் நான் ரொம்ப ரெடி ஆகுவேன். ரொம்ப எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்ப இல்லை. அண்ட் நாங்கள் வந்து ராஜகுபேரர் அப்படின்னு காஞ்சிபுரம் போகிற வழியில் பைபாஸ் ரோடு மேலேயே வரும் அந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான கோவில். ஆனால் நிறைய பேருக்கு பரிச்சயமான கோவில் இல்லை. இப்போ இப்போ தான் ரீசெண்டாக நிறைய பேர் வந்து தெரிஞ்சுட்டு இப்போ போயிட்டுருக்காங்க. ஏன்னா காஞ்சிபுரம் பார்டர்லேயே இருக்கும். ஸோ காஞ்சிபுரம்னாவே காமாட்சி அம்மன் கோவில் அண்டு உள்ள நிறைய கோவில் இருக்குது. ஸோ அந்த பைபாஸ் ரோட்லேயே வர இந்த ராஜ குபேரர் கோவில் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான கோவில், எல்லாருக்குமே தெரியும். குபேரர் வந்து வியாழக்கிழமையில நம்ம கும்பிடுவோம். அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் விசேஷம் என்ன அப்படின்னா, ராஜகுபேரரும் சிவனும் ஒரே ஸ்தலத்தில் இருக்கிற ஒரே கோவில் இந்த கோவில் தான். நம்ம நடிகர்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்துட்டு போயிருக்காங்க. சினி ஃபீல்டில் இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே நிறைய யூடியூப்பில் நான் அதுக்கப்புறமா தான் சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப விசேஷமான கோவில். அப்புறம் உள்ளே நம்ம தரிசனம் பண்ணும்போது உள்ளே நுழைஞ்ச உடனேயே நமக்கு ஃப்ரீ லைன் அண்டு ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்பெஷல் தரிசனமில் போனீங்கன்னா five hundred per family. So அங்கே வந்து தரிசனம்க்கு தேவையான எல்லாமே அங்கே கொடுப்பாங்க. வாங்கிட்டு நம்மளாவே நம்ம கையாலேயே ஆரத்தி பண்ணி நம்ம பூஜையை நம்மளே பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அம்சமான இங்கே இருக்குது. ஸோ நான் முடிச்சு வெளியே வரும்போது அதே மாதிரி இங்கே தான் குபேரருடைய மூலஸ்தானம் இருக்குது. உள்ளே போனதும் மகாலட்சுமி, அகத்தியர், பிள்ளையார், அப்புறம் சிவன், பார்வதி அண்டு முருகர், திருச்செந்தூர் முருகருடைய ஸ்தலமும் இங்கே இருக்குங்க. திருச்செந்தூரில் முருகர் எப்படி அவதாரம் இருப்பாரோ அதே மாதிரி ஒரு தோற்றத்தோட இந்த கோவிலில் முருகர் இருக்கார். செல்வ முருகர் அப்படின்ற பேரில் இங்கே இருக்கார். அப்புறம் வந்து அந்த பக்கம் சிவன் இருக்காங்க. அண்ட் வந்து அந்த மாதிரி தனித்தனியாக இருக்காங்க. மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம கையாலேயே இதெல்லாம் ஆரத்தி பண்ணலாம். இவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்மள அப்புறம் மூலஸ்தானத்தில் மேலே வந்து அந்த லேடிஸ் கொண்டு போய் விடுவாங்க. அந்த இடத்துல வந்து சிவனும் குபேரரும் இருக்காங்க. பின்னாடி வந்து ஆறு அடி உயரத்தில் கருப்பில் ஒரே கல்லில் ஆன சிவன் உருவமும் முன்னாடி குபேரரும் இருக்கும். ரொம்ப விசேஷமான கோவில், மிஸ் பண்ணாமல் நீங்களும் போயிட்டு வாங்க.